அஸ்ஸலாமு அலைக்கும். மாநபியின் மாண்புகள். ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடந்து போகும்போது அப்போ ஒருவன் நினைச்சா, ஏமானே நீ அழுகுற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க. அதுக்கு அந்த மான் சொல்லிச்சு, அந்த யூதன் என் குட்டியை மலைக்கு பின்னாடி கட்டி போட்டிருக்கான், என் குட்டி பசி தாங்காது, என் குட்டியை விட்டுட்டு நான் வந்துட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யூதன் கிட்ட சொன்னாங்க, ஏ யூதனே, இந்த மானோட கட்டை அவுத்து விடு, அந்த மான் போய் அதோட குட்டிக்கு பால் கொடுத்துட்டு வந்துடும் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க அந்த யூதன் கிட்ட. அப்போ அந்த யூதன் சிரிச்சானா. மான் கயிறை அவுத்து விட்டா மான் ஓடிடாது அப்படின்னு சிரிச்சானா. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த மானா எங்கேயோ ஓடாது, அந்த மானுக்கு பொறுப்பா நான் எங்கேயா உக்காஞ்சிக்கணும்னு சொல்லிட்டு அங்கேயே உக்காஞ்சிட்டாங்கண்ணா. அந்த மான் போய் பால் கொடுத்துட்டு சில மணி நேரம் கழிச்சு அது குட்டியோடு வந்துச்சு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, நீங்க யாரு, நீங்க சொல்றது எப்படி அந்த மான் கேக்குது அப்படின்னு சொல்லி அந்த யூதன் ஆச்சரியமாயிட்டானா. அப்போ சொன்னாங்க, நான் தான் அல்லாஹ்வுடைய இறை தூதர், நான் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோன்னே அந்த யூதன் கலிமா ஓதி முஸ்லீம் ஆயிட்டானா. இன்னும் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நண்பனோட போவாங்களாம். தினமும் ஒரு பாட்டி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தலை மேல குப்பை கொட்டுவாங்களாம். ஆனால் இங்க மட்டும் குப்பையே கொட்டலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பாட்டி வீட்டுக்கு போய் பார்த்தாங்களாம். அந்த பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, படுத்த படுக்கையிலே பாத்ரூம் போயிட்டாங்களாம். அந்த பாட்டிக்கு வந்து உதவி செஞ்சாங்களாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ அந்த பாட்டி கேட்டாங்க, உங்கள் தலை மேலே நான் எத்தனை தடவை குப்பை கொட்டியிருக்கேன், அதெல்லாம் மன்னிச்சிட்டு வந்து எனக்கு உதவி செய்கிறீங்களே, எனக்கு யாருமே உதவி செய்யலை, நீங்கள் யார் அப்படின்னு கேட்டோன்னே அவங்க சொன்னாங்களாம், நான் தான் அல்லாஹ்வுடைய இறை தூதர், நான் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னோன்னே அந்த பாட்டி கலிமா ஓதி முஸ்லீம் ஆயிட்டாங்களாம். இன்னும் ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உசுர் போகிற நிலைமையில ஆயிஷா அம்மா மடியில படுத்துட்டு இருந்தாங்களாம். அப்போ ஃபாத்திமா அம்மா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூப்பிட்டாங்களாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபாத்திமா அம்மா காலையில ஏதோ சொன்னோன்னே ஃபாத்திமா அம்மா அழுதுட்டாங்களாம். அப்புறம் இன்னொரு தடவை ஃபாத்திமா அம்மா கூப்பிட்டோன்னே அப்போ ஃபாத்திமா அம்மா காலையில எதுவும் சொன்னோன்னே ஃபாத்திமா அம்மா சிரிச்சிட்டாங்களாம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறந்து இறந்து
சில நாளுக்கு பிறகு.
இறந்து விட்டோனே அப்போ ஆயிஷா அம்மா என்னோட கணவன் உங்ககிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு ஃபாத்திமா அம்மா சொன்னாங்க, ஃபஸ்ட்டு என்னை கூப்பிட்டு என் காதில் ஏதோ சொல்லும் போது நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன், அப்புறம் நான் இறந்துருவேன், கவலைப்படாத அப்படின்னு சொன்னோடனே ஃபாத்திமா அம்மா அழுதுட்டாங்களாம். செகண்டு ஆயிஷா அம்மா கேட்டாங்களாம், அப்போ இன்னொரு தடவை எதுக்கு சிரிச்சிங்க அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு இன்னொரு தடவை என்னை கூப்பிட்டு நான் இன்னும் கொஞ்ச நாள் தான் இருப்பேன், ஆனால் நான் இறந்துட்டோன்னே நீ என் கூடயே வந்துடுவ அப்படின்னு சொன்னோடனே ஃபாத்திமா அம்மா சிரிச்சிட்டாங்களாம். விலங்குகளை துன்புறுத்தக்கூடாது, வயசானவங்களுக்கு உதவி செய்யணும், எல்லாருக்குமே உதவி செய்யணும். அஸ்ஸலாமு அலைக்கும்.